வணக்கம். பிஆர்டி தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை இராயாஜி குளக்கரை தெருவில் ஸ்ரீ சீதா லக்ஷ்மண ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமி தேவஸ்தானம் ஜீயோர்தன நூதன விமான பூர்த்தி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ள மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று மாலை சிறப்பாக நடைபெற்றது. அறங்காவலர் குழு தலைவர் பேரி எம் நரசிம்மையா அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் அறங்காவலர் அறங்காவலர்கள் எஸ் கே மோகன், we Ravichandran, K Srinivasan, K Raji, R Srinivasa Sharma, K மோகன், செயற்குழு உறுப்பினர்கள் S Sakethram, S Sarathi, K Ravi, V Viswanathan, K Nagarajan, V Krishnamurthy, T Suresh, S Siva Srinivasa Kumar, A Vijay, K Ramesh Iyer, T Saravanan, P Viswanath ஆகியோர் சிறப்பாக இந்த இந்த சிறப்பு வாய்ந்த கோயிலை கட்டுவதற்காகவும் அதனை கும்பாபிஷேகம் செய்வதற்காகவும் பேருதவியாக இருந்த டாக்டர் கமல் கே ஆர் பாஸ்கரன் அவர்கள், திருமதி கே பி சுமலதா பாஸ்கர் அவர்கள், திரு கே பி கிருஷ்ணகுமார் அவர்கள் மற்றும் இத்திருக்கோயில் சிறப்பான முறையில் கட்டுமான பணிகள்லாம் முடித்து இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து உபயதாரர்களுக்கும், உடல் உழைப்பு கொடுத்த, இக்கோயிலை கட்டுவதற்கு பொருளுதவி கொடுத்த, பண உதவி கொடுத்த அனைவருக்கும் கோயில் நிர்வாகிகள் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தையும் அவர்களுக்கு சிறப்புகளும் செய்து சிறப்பிக்கப்பட்ட.